நாங்கள் மரணம் போல அந்த இடத்தை விட்டு போவோம், இன்னொரு இடத்துக்கு நாங்கள் செல்லுவோம். அதை மரணத்திலே வருகின்ற பிரிவு மாதிரி ஒரு துன்பத்தை ஏற்படுத்தும். அந்த நிகழ்வுகள் எங்களுக்குள்ளே பல காரியங்களை ஏற்படுத்தும், நெகிழ்வு தன்மைகள் வரும். அப்படி கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்குள்ளாகத்தான் இந்த ஊழியருடைய இடமாற்றம் நடைபெறும். அது ஒரு பக்கம். இரண்டாவது, இடமாறி செல்லுகின்ற போது ஏற்படுகிற வசதி இனங்கள் இருக்கிறது. ஒரு இடத்திலே இருந்து ஒரு இடத்துக்கு வருகின்ற போது எல்லா வசதியும் இருக்காது. ஒரு இடத்திலே இருக்கிற வசதிகள் இன்னும் ஒரு இடத்திலே கடைசி வரையும் இருக்காது. சில வேளையில இருக்கிறதை விட கூடுதலான வசதி உள்ள இடத்துக்கு நாங்கள் செல்லக்கூடியதா இருக்கும். ஆனால் இவையெல்லாம் மாறி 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 நிகழ்கின்றவை. எந்த சூழல் வந்தாலும் அந்த இடத்திற்கு போய் அந்த பணிகளை செய்வதும் அந்த சூழலை தங்களுக்கு ஏற்ப மாற்றி அமைப்பதிலும் ஊழியர்களுக்கு கடவுள் நிறையவே அருளையும் வழியையும் தருகிறார். அவ்வகையிலே சகோதரன் அருணராஜா அவர்கள் இந்த இடத்துக்கு வருகின்ற போது இருந்த பல்வேறு விதமான குறைபாடுகள் அல்லது தேவைகள் இருந்த போதும் அவற்றுக்கு ஊடாக அவர் இங்கு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழலை அவர் உருவாக்கி கொண்டார். அதற்கேற்ற வண்ணமாக எங்களுக்கு பல திருச்சபை அங்கத்தினர்கள் சேகரம் இன்னும் பலர் மூலமாக எங்களுக்கு உதவி ஒத்தாசைகள் கிடைத்தபடியினால் நம்முடைய ஆலயத்தை புதிதாக அமைக்கவும் பால பாடசாலை அமைக்கவும், அத்தோடு கூட முக்கியமாக ஆசிரியர் சொன்னார், இவர் மூலமாக தான் வந்தது எனக்கு தெரியும், அது எப்படியெல்லாம் வந்தது. ஐயா ஒவ்வொரு நேரமும் என்னை சொல்லுவார், ஐயா உடனே நான் இப்ப வாரன், ஒரு கடிதம் தருவீங்களா? 6 மணிக்கு நான் வாரன், 6:30க்கு கடிதம் கொடுக்கணும் காலையில. அப்ப நான் எழுதி எழுதி ஒரு கடிதம் பண்ண பிரதேச சபைக்கு இப்ப கொடுக்கணும் பண்ணுவார். அந்த பிரதேச உறுப்பினருக்கு கொடுக்க வேணும், தவிசாளருக்கு கொடுக்க வேணும் என்றெல்லாம் சொல்லி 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 ஓடி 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 உழைக்கின்ற ஒருவராயிருந்தார். அவருடைய அந்த கீழ்ப்படிவு என்பதை நான் அடிக்கடி சொல்வது, கீழ்ப்படிவு என்றதிலே நீங்க உஜமாக கீழ்ப்படிய வேணாம், ஒரு கொஞ்சம் எல்லாத்துக்கும் கீழ்ப்படிய வேண்டாம் என்று நான் சொல்லி இருக்கிறேன். பல வழிகளில் சொல்லி இருக்கிறேன். அண்மையிலே ஒரு என்னுடைய சகோதரி வீட்டிலே அவருடைய நான் சென்றிருக்கிறேன். அங்கு போய் நாங்கள் இருக்கிற ஊழியக்காரர்களாக நாங்கள் அந்த இடத்திலே இருக்கிற போது சொன்னார், இந்த நவரத்னம் ஐயாவுக்காக நாங்கள் ஒரு மதிய உணவை ஒழுங்கு செய்திருக்கிறோம், இப்போது அவர் வருவார் என்று சொல்லி கொண்டு நான் பகுதிக்காக அவருக்கு கால் எடுத்தேன். எடுத்து சொன்னேன், ஐயா என்று சொல்லி, ஓம் ஐயா எங்க போறீங்க? நான் தொல்புரத்துக்கு போய் கொண்டிருக்கேன் ஐயான்னு சொன்னார். நான் தொல்புரத்தில் இருக்கிறேன். அப்படியா, சரி சரி, நான் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன், ஒரு 4 மணிக்கு ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. நான் சொல்லக்குள்ள 12 மணி ஆகுது, 11 மணி ஆகுது, 12 மணி ஆகுது, ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது என்று சொல்லி, பரவாயில்ல நான் தொல்புரத்துக்கு தான் போறேன், பரவாயில்ல நான் 4 மணி தானே நான் அங்க வந்துட்டு போறேன். நம்ம உடனடியா அவர் எங்க நிற்கிறீங்கன்னா நான் தொல்புரத்துல சொல்றாரு. தொல்புரத்துக்கு வந்துட்டு தொல்புரத்திலிருந்து திரும்பி யாழ்ப்பாணத்துக்கு வாரத்துக்கு அவர் தயார்.
அந்த ரெடினஸ்ன்றதை பார்க்கறத தான் சொல்றேன். நாங்கள் அப்ப நான் சொன்னேன், இல்லை ஐயா நீங்க இல்லை, நீங்க நேரே சொல்விடத்துக்கு வாங்கன்னு சொல்லி அப்புறம் நாங்கள் அமைதியாக நல்ல ஒரு லஞ்ச் எடுத்துட்டு வந்தோம். அப்படிப்பட்ட ஒருவர் எந்த இடத்திலும் இந்த இடத்திலிருந்து நான் திரும்பி வந்து அல்லது வேலையை அல்லது நான் இடத்துல நிற்கிறேன், அந்த வேலையை செய்து முடிச்சிட்டு வாரேன் என்று பல காரியங்களை செய்வதிலே ஒரு மிகவும் ஒரு காத்திரமான ஒரு ஊழியத்தை அவர் செய்து முடித்திருக்கிறார். நாங்கள் அநேகமாக எங்களுடைய டீமில ஒரு வெரி குட் டீம், எங்களுக்கு டீம் மாத்திரமல்ல அவருடைய குடும்பத்தின் உறுப்புகளும் கணவன்மார், ஊழியக்காரருடைய கணவர், ஊழியக்காரருடைய மனைவிமார் எல்லோரும் நாங்கள் ஒரு டீம், டீம் ஸ்பிரிட். ஆகவே எங்களை பொறுத்தவரையில் ஒரு பியூட்டிஃபுல் சர்க்கிட். இந்த ஒரு சர்க்கிட்ல நாங்கள் சேர்ந்து பணியாற்ற ஒருவரும் எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கடவுள் தந்திருக்கிறார். நவமையாவினுடைய எங்களுக்கு ஒரு சிறிய கவலை, அவரை ஒரு முழுமையான முழு இவாஞ்சலிஸ்டாக அனுப்ப வேண்டும் என்று சொல்லி, அதாவது கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட கமிஷன் பண்ணப்பட்ட இவாஞ்சலிஸ்டாக அனுப்பிடணும் என்றுதான் நான் கஷ்டப்பட்டோம். ஆனால் அது சாத்தியப்படவில்லை. அது வருகிற ஒரு சில இந்த வருடத்திலே அது நிகழும். இந்த வருடத்தின் ஆகஸ்ட் மாதத்திலே அது நிகழும். அதற்குரிய காரியங்களை எல்லாம் செய்யலாம். அதுக்கு காரணம் வேறொன்றும் இல்லை, அவர் இங்கு வேலையில காட்டிய அக்கறை. இந்த வேலையை அவருக்கு நிறைய வேலைப்பளு வந்தபடினாலே அவர் படித்து முடிக்க வேண்டிய சில காரியங்களை, பரீட்சையிலே செய்ய வேண்டிய சில காரியங்களை அவர் ஒத்தி போட வேண்டி வந்துவிட்டது. அதனால் அவருக்கு பல இழப்புகள். அவர் ஒரு கமிஷன் பண்ணப்படாமல் இன்னும் இருக்கிறார், இன்னும் ஒரு ப்ரொபேஷன் இருக்கிறார். உண்மையிலே அவருக்கு பிறகு வந்து எல்லாம் கமிஷன் பண்ணப்பட்டிருந்தார்கள். அது இந்த ஆண்டிலே அவருக்கு செய்ய வேண்டும். நாங்கள் நினைத்தோம் இந்த ஆண்டே செய்து முடிச்சிடலாம் என்று, அது அவ்வளவு இலகுவாக முடியவில்லை. பார்ப்போம், நெக்ஸ்ட் இந்த மேயோட எல்லா காரியங்களும் முடியும் என்று நம்புகிறோம். சபை மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இவருக்கு நீங்கள் எப்படி ஒத்தாசை கொடுத்தீர்களோ அதுபோல புதிதாக வருகிற ஊழியருக்கும் அதே வண்ணமான ஒத்தாசையை நீங்கள் தர வேண்டும். கிராமத்து மக்களுக்கும் நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். கிராமத்து மக்களும் உங்களுடைய முழுமையான அந்த ஒத்தாசையை நீங்கள் கொடுக்க வேண்டும், ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். வருகின்றவரும் ஒரு இளம் குடும்ப, ஒரு இளமையாள், அவருடைய மனைவி பிள்ளையோடு வருகிறார். ஆகவே அவளுக்கு தேவையான பாதுகாப்பு புதிய இடத்திலே எனக்கு தெரியும் அல்லைப்பிட்டி சபையார் எப்படி அவர்களை பராமரிப்பார்கள் என்பதற்கு நாங்கள் சொல்லித்தர தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை வழியை நீங்கள் கொடுத்து அவரை உற்சாகப்படுத்தி அவர் மேலும் கற்றுக்கொள்ளத்தக்கதாகவும் இங்கே ஒரு காத்திரமான ஒரு ஊழியத்தை அவர் செய்யத்தக்கதாகவும் அவரையும் அவருடைய குடும்பத்தையும் நீங்கள் ஜெபத்திலே தாங்கவும் உரிய நேரத்திலே அவர் வந்து சேரக்கூடியதாக இப்போது அநேகமாக இந்த டிரான்ஸ்பர்ஸில் ஏற்பட்ட சில தடங்கல்களினாலே உரிய நேரத்திலே வர முடியாமல் இருக்கிறது. அவற்றையும் நீங்கள் தாங்கி அவர்களுக்காக ஜெபியுங்கள். அதே போல இந்த சேகரத்தின் பணிகளுக்காகவும் சபை மக்கள் ஜெபிக்க வேண்டும். உங்களுக்கு ஐயா ஜெபம் என்றால் என்ன என்று சொல்லி தந்துட்டார். அல்லது உங்களுக்கு தெரியும் ஜெபிக்க, எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையிலே வழிபாட்டுக்கு முன்னர் வந்து நீங்கள் இங்கே முழங்காற்படியிட்டு ஜெபிக்கிறது எனக்கு தெரியும். அந்த ஜெப வேளைக்கு பிறகுதான் ஆலய வழிபாடு தொடங்குவது. அவ்வளவு நல்ல ஒரு வழிபாடுகள். ஆகவே அதை நீங்கள் தொடர்ந்து செல்ல வேண்டும். ஐயா முடிச்சிட்டார், அதில் இனி வேண்டாம் என்று நினைக்கக்கூடாது. நீங்கள் அதை தொடர வேண்டும். இந்த ஊழியம் தொடர வேண்டும். இந்த திருச்சபை மென்மேலும் வளர வேண்டும். அதே போல நம்முடைய பாலர் பாடசாலையும் ஒரு காத்திரமான ஒரு மைல்கல்லை எட்ட வேண்டும். நாங்கள் முடிந்த அளவுக்கு நாங்கள் இப்போது சில நடவடிக்கைகள் இந்த ஆண்டிலே செய்ய வேண்டியிருக்கும். நம்முடைய தரத்தை நாங்கள் உயர்த்த வேண்டும். அதனுடைய குவாலிட்டி எல்லாவற்றையும் கூட்ட வேண்டும். அதற்கும் உங்களுடைய ஒத்தாசையை நாடி இருக்கின்றோம். நன்றி.